கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் 30. கேள்வி எண் 1. பாவத்தோடே எதை கூட்டும்படி கர்த்தரை அல்லாமல் ஆலோசனை பண்ணுகிறார்கள்? விடை: பாவத்தோடே பாவத்தை கூட்டும்படி ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஏசாயா 30:1. கேள்வி எண் 2. எகிப்துக்கு போகிறவர்களுக்கு லட்சையாக இருப்பது எது? விடை: எகிப்தினுடைய நிழலொதுக்கு. ஏசாயா 30:2-3. கேள்வி எண் 3. யார் சகாயம் பண்ணுவது வியர்த்தமும் வீணுமாம்? விடை: எகிப்தியர். ஏசாயா 30:7. கேள்வி எண் 4. எதை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள்? விடை: கர்த்தருடைய வேதத்தை கேட்க. ஏசாயா 30:9. கேள்வி எண் 5. யாரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்கிறார்கள்? விடை: தரிசனக்காரரை நோக்கி. ஏசாயா 30:10. கேள்வி எண் 6. எதை வெறுத்து இடுக்கமும் தாறுமாறும் செய்கிறதை நம்புகிறார்கள்? விடை: வார்த்தையை. ஏசாயா 30:12.
கேள்வி எண் 7. எங்கே தண்ணீர் மொள்ளுகிறதற்கும் நொறுங்கின துண்டுகளில் ஒரு ஓடாகிலும் அகப்படாதே போ? விடை குளத்திலே. ஏசாயா 30:14. கேள்வி எண் 8. எவைகள் உங்களுக்கு பெலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார்? விடை அமெரிக்கையும் நம்பிக்கையுமே. ஏசாயா 30:15. கேள்வி எண் 9. ஒருவன் பயமுறுத்த எத்தனை பேரும் 5 பேர் பயமுறுத்த எத்தனை பேரும் ஓடிப்போவார்கள்? விடை ஒருவன் பயமுறுத்த 1000 பேரும் 5 பேர் பயமுறுத்த அனைவரும் ஓடிப்போவார்கள். ஏசாயா 30:17. கேள்வி எண் 10. சீயோனைச் சேர்ந்த ஜனங்கள் எங்கே வாசமாயிருப்பார்கள்? விடை எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். ஏசாயா 30:19. கேள்வி எண் 11. உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் டேஷ் அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். விடை உருக்கமாய் இறங்கி மறு உத்தரவு அருளுவார். ஏசாயா 30:19. கேள்வி எண் 12. துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் மறைந்திருக்க மாட்டாதது யார்? விடை போதகர்கள். ஏசாயா 30:20.
கேள்வி எண் 13. திடீரென்று சடிதியாய் இடியப் போகிறதுமான வெடிப்பைப் போல இருப்பது எது? விடை அக்கிரமம். ஏசாயா 30:13. கேள்வி எண் 14. வலதுபுறமாய் இடதுபுறமாயும் சாயும்போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று எங்கே சொல்லும் வார்த்தையை காதுகள் கேட்கும்? விடை பின்னாலே சொல்லும் வார்த்தையை காதுகள் கேட்கும். ஏசாயா 30:21. கேள்வி எண் 15. விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேய்வது எது? விடை ஆடு மாடுகள். ஏசாயா 30:23. கேள்வி எண் 16. கொழுமையும் புஷ்டியுமாய் இருப்பது எது? விடை நிலத்தின் பலனாகிய ஆகாரம். ஏசாயா 30:23. கேள்வி எண் 17. முறத்தினாலும் தூற்றுக்கூடையினாலும் தூற்றப்பட்ட ருசியுள்ள கப்பிகளை தின்னுபவை எவை? விடை நிலத்தை உழுகிற எருதுகளும் கழுதை மறிகளும். ஏசாயா 30:24. கேள்வி எண் 18. எந்த நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போல் இருக்கும்?
விடை தமது ஜனத்தின் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே. ஏசாயா 30:26. கேள்வி எண் 19. தமது ஜனத்தின் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சூரியனுடைய வெளிச்சம் எத்தனை பகலின் வெளிச்சத்தைப் போல் இருக்கும்? விடை ஏழத்தனையாய் 7 பகலின் வெளிச்சத்தைப் போல் இருக்கும். ஏசாயா 30:26. கேள்வி எண் 20. கர்த்தருடைய நாவு எப்படி இருக்கும் என்று ஏசாயா 30 கூறுகிறது? விடை பட்சிக்கிற அக்கினி. ஏசாயா 30:27. கேள்வி எண் 21. எந்த சல்லடையிலே ஜாதிகளை அரிக்கும்படிக்கு கர்த்தர் ஊதும் சுவாசம் கழுத்து மட்டும் எட்டுகிற ஆற்று வெள்ளத்தைப் போல் இருக்கும்? விடை நாசம் என்னும் சல்லடையிலே. ஏசாயா 30:28. கேள்வி எண் 22. கர்த்தர் கொடிய யுத்தங்களினால் யாரை எதிர்த்து யுத்தம் செய்வார்? விடை அசீரியனை எதிர்த்து யுத்தம் செய்வார். ஏசாயா 30:31, 32. கேள்வி எண் 23. ராஜாவுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டது எது? விடை தோபேத். ஏசாயா 30:33.
கேள்வி எண் 24. எதை ஆழமும் விசாலமுமாக்கினார் என்று ஏசாயா 30 கூறுகிறது? விடை தோபேத். ஏசாயா 30:33. கேள்வி எண் 25. கர்த்தரின் சுவாசம் தோப்பேத்தை எதைப்போல் கொளுத்தும்? விடை கெந்தக தீயைப் போல் கொளுத்தும். ஏசாயா 30:33. கேள்வி எண் 26. ஜனங்களுடைய வாயிலே போட்டு அலைக்கழிக்கிறது எது? விடை கடிவாளம். ஏசாயா 30:28. கேள்வி எண் 27. கர்த்தர் தமது புயத்தின் வல்லமையை எப்படி காண்பிப்பார்? விடை உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினாலும் இடி பெருவெள்ளம் கல்மழையினாலும் காண்பிப்பார். ஏசாயா 30:30. Thanks for watching. God bless you.